ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப் நேற்று எல்லாம் ஜாலியாக பொங்கல், போகி பொங்கல் கொண்டாடினீங்களா? நானும் நேற்று பொங்கல் வச்சேன். இன்றைக்கி நாங்கள் வந்து கொல்லைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா நாளைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா, அதனால மாட்டுக்கெல்லாம் பூ பறிச்சுட்டு போக வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து அவங்க பாட்டி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க பாட்டி வந்து அங்கே அதோ அங்கே இருக்காங்க பாருங்கள், மாடு கட்டிகிட்ருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய மாடு இருக்குது, மாட்டை கட்டுறதுக்காக போயிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும். இங்கே ஒரு இங்கே பாருங்கள், பாப்பா என்னமோ பண்ணிகிட்ருக்கா. என்னடா பூ பண்ணுற?
பூ பறிக்கிறேன்.
என்னடா பூ அது குட்டி குட்டியாக இருக்கு?
தெரியலையே, மாட்டுக்கு வைக்கலான்னு.
எங்கே காமி? அப்போ இதெல்லாம் மாட்டுக்கு வைக்க முடியாதுடா, குட்டி குட்டியாக எப்படி வைக்க முடியும் மாட்டுக்கு? கட்ட கூட முடியாதுடா. அப்போ
அப்போனா என்னோட பொம்மைக்கு வச்சிடலாம்.
ம் பொம்மைக்கு வச்சுக்கிறியா?
ஆமாம்.
சரி சரிடா. அப்போ தம்பி எங்கே போயிட்டான்? பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி சீசனில் தாங்க நம்ம ஊர் ஊர் பக்கம் வர முடியும். நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். அவர் தான் எங்கள் மாமா. அவங்க அம்மா பின்னாடியே போயிட்டுருக்காங்க. சின்ன வயசில் வந்து வேலை சொல்லி கொடுக்காம இப்போ வேலை சொல்லி கொடுத்து என்ன பிரயோஜனம்? மாடு பிடிக்க கூட தெரியல. மாடை இப்போ கட்டணும், இதை இந்த சைடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க அவங்க அம்மா. போன டைம் அப்படி தாங்க பொங்கலுக்கு வந்து மாட்டை பிடிச்சிட்டு தண்ணி காமிக்க சொன்னாங்க. பில்லு போட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாங்க. இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, செடி களை செடி ரெண்டு இருந்து சாப்பிட்டு பிடுங்கி போட்டு தேக்கு மர அடியில் உட்காந்துட்டாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து பார்த்தோம். மாடு வந்து கட்டிகிட்டே தான் இருந்துச்சு. என்ன மாமா மாடு கட்டிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏய் வயிறு ஃபுல்லாகிடுச்சுடி, நான் கள்ளக்கொடி நாலு நாலு பிடுங்கி போட்டேன், தண்ணி குடிச்சிச்சு, வயிறு சரியாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கள்ளக்கொடி நாலு சரியாக போகுங்களா மாட்டுக்கு? எப்படி வளர்த்துருக்காங்க பாரு பிள்ளைங்க. அதனால இப்போ கற்றுக்குறாராமா வேலை. பாருங்க, முளைக்குச்சி அடிக்க சொன்னால் குச்சியே வளைச்சிட்டாரு. அவர் வீரத்தை அந்த க குச்சியில தான் காமிக்கணுமா? என்ன மாமா பண்ற? என்ன பண்ற? பார்த்தா அப்படி தெரியலையே. வாங்க க்ளோஸில் போய் பார்க்கலாம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ற? மாடு மேய்ச்சிட்டியா? ஏன் மாமா? மாமா ஹாய், மாடு மேய்ச்சிட்டியா? மாடு மேய்ச்சா இல்லையா? போன வருஷம் மாதிரி ரெண்டு கல்லுக்கடி பிடிங்கி போட்டு வந்துட்டியா?
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க தான் எங்கள் அத்தை.